Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். மசாலா தோசையிலே ரொம்ப ஃபேமஸான கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் கஃபேன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இந்த ராமேஸ்வரம் கஃபே மசாலா தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி நம்ம சேனல்லே கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வீடியோவில் அந்த மசாலா தோசையை எப்படி அதே டேஸ்ட்டில் ரொம்ப பெர்ஃபெக்டாக நம்ம வீட்லேயும் செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த மசாலா தோசை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதனால் மிஸ் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி இன்றைக்கே செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் மசாலா தோசை. மசாலா தோசைன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் சூப்பராக செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு தோசையை நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம இன்றைக்கி 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கோம். இது 200 கிராம் இருக்கும். 200 கிராம் உருளைக்கிழங்கு நல்லா குழைவாக வெந்துடணும். வெந்து நல்லா தொலியை உரிச்சிட்டு வச்சுருக்கோம். இப்போ நல்லா மசிக்க போகிறோம். நல்லா மசிச்சுக்கிடலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மாவாக மசிச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு மாவு மாதிரி நல்லா மசிச்சுக்கிடலாம். நல்லா இது போல் நல்லா நைஸாக மசிச்சுக்கோங்க. இப்போ மசித்த உருளைக்கிழங்கு அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் இந்த மாதிரி ஒரு கடாயை எடுத்து வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. கடாய் சூடாகிட்டு இருக்கு. இப்போ இதுலேருந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய். எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், இவ்வளோ தண்டி தான் இருக்கணும், பெரிய வெங்காயம். அதை நல்லா பொடுசாக நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப மொக்க மொக்கையாக வேண்டாம், கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியத்திலே வச்சுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு கால் டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து நல்லா பொடுசாக நம்ம பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டு மசாலாலாம் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெயிலே இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா நைஸாக அந்த மாதிரி நல்லா வதங்கி வரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம இங்கே ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டு இந்த மசாலாவில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு கால் கப்பு தண்ணி மட்டும் ஊற்றுங்க. ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துட்டு இப்போ மசாலா அந்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுங்க. நமக்கு ஒரு கிரேவி பதத்துக்கு வர்ற மாதிரி அந்த தண்ணி சேர்த்து நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நம்ம தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு கிரேவியாக வரும். இந்த அளவுக்கு கிரேவியாக வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக மல்லித்தலை கொஞ்சமாக அந்த மாதிரி பொடுசாக நட்டிக்கு வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மல்லித்தலை போட்டு நல்லா கலந்து விட்டு இது அப்படியே இருக்கட்டும். நம்ம அந்த மசாலா வந்து இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் கிரேவியாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து மசாலா தோசை பண்ண போகிறோம். இப்போ தோசைக்கல் வந்து நம்ம இரும்பு கல் தான் வச்சுருக்கோம். நல்லா பழகுன கல். இது அடுப்பில் வச்சாச்சு, அடுப்பத்தை வச்சாச்சு. கல் சூடாகிட்டே இருக்குது. சூடு வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் நம்ம மசாலா தோசை பண்ணும்போது ரொம்ப ஹெவி சூடெல்லாம் வேண்டாம். நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்க்கும் போது அப்படின்னா தான் நமக்கு ஒன்று போல் வெந்து வரும். சூடானோடனே தண்ணியை தெளிச்சிக்கலாம்.
நல்லா இந்த அளவுக்கு தண்ணியை தெளிச்சுட்டு காட்டன் துணி நல்லா மடித்து வச்சுருக்கோம். இதை வச்சு நம்ம தண்ணியெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுறலாம். எண்ணெய் எதுவும் போட வேண்டாம். இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின பாக்கெட் மாவு எதுனாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த மாதிரி தோசை பக்குவத்துக்கு நம்ம வந்து மாவை கரைச்சி வச்சுருக்கணும். இப்போ கரைச்சி வச்ச மாவை அப்படியே எடுத்து ஒரு கரண்டி எடுத்துகிட்டு, கரண்டி வந்து நான் பெரிய கரண்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு ஊத்தாப்ப சைஸுக்கு வரணும், அதனால் பெரிய கரண்டி எடுத்திருக்கேன். அப்படியே நீங்கள் மாவை ஊற்றிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணி விடுங்க. அதாவது ஊத்தாப்ப மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்ப தடியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பையும் நைஸாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக விரித்து விட்ருங்க மாவை. இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கக்கூடியது வந்து ராமேஸ்வரம் கஃபே masala dosa தான் பார்த்துட்ருக்கோம். அங்கே வந்து இந்த மாதிரி இதான் நல்லா நெய் தான், ஃபுல்லாக நெய்யில் தான் சுடுவாங்க. இப்போ நம்ம நெய் தான் ஊற்றுறோம். நல்லா உருக்கி வச்சுருக்கோம், அந்த நெய் தான் ஊற்றுறோம். நல்லா மேலே விளாவி விடுங்க. 4-5 ஸ்பூன், சின்ன ஸ்பூனு தான் இது, அரை டீ ஸ்பூனு. இதிலே நல்லா பரவலாக மேலே மாவுலேயே ஊற்றி விடுங்க. கார்னர்லேயும் அப்படியே ஒரு ஒரு ஸ்பூனை நல்லா ரவுண்டாக ஊற்றி விட்ருங்க. இப்போ நமக்கு அந்த ஒன் சைடு நல்லா வெந்து வரணும். ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்து அந்த தோசை மேலே வச்சுருங்க. தோசை மேலே வச்சுட்டு சின்ன ஸ்பூன் வச்சுட்டு நல்லா அதை அப்படியே பரப்பி கொடுங்க. அப்படியே அந்த மசாலா நல்லா பரவலாக நல்லா தடவி கொடுங்க. இது போல் இங்கே இந்த கிண்ணத்தில் இட்லி பொடி வச்சுருக்கோம். இது கடையில் வாங்கினது இல்லை வீட்டில் அரைச்சி எதுனாலும் பரவாயில்ல. ஒரு 5 விரல் அளவு நல்லா தாராளமாக அள்ளுங்க. அப்படியே பருமலை சாரல் மாதிரி நல்லா தூவி விடுங்க. நல்லா பொழு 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 பொழுன்னு நல்லா தூவி விடுங்க. அளவுக்கு நல்லா தூவி விட்டுட்டு இப்போ நமக்கு இந்த தோசை வந்து ஒன் சைடு வேக்காடு தான். அதனால் நம்ம அந்த ஒன் சைடேவும் மாவு எல்லாமே நமக்கு நல்லா வெந்து வர்ற மாதிரி ரெடி பண்ணிக்கிறணும். இந்த மசாலா தோசை வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மீடியமான ஹீட்டில் ஒரு 3 நிமிஷமாவது ஆகும். நம்ம பொறுமையாக கருகாத அளவுக்கு சூப்பராக ரெடி பண்ணி எடுக்கணும். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இது நமக்கு ஒன் சைடு வேக்காடு தான். அதனால் நம்ம அப்படியே தோசையை நல்லா மடித்து எடுத்துடலாம். இது போல் மடிச்சிருங்க. மடித்த உடனே நமக்கு அந்த நைஸாக நல்லா அந்த அளவுக்கு ப்ரௌனாக சூப்பராக வரும். இப்போ நம்ம அப்படியே எடுத்து தட்டுக்கு மாற்றிடலாம். ராமேஸ்வரம் கஃபே மசாலா தோசை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் மசாலா தோசையை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.